திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரி படித்துறையில் ஆடி 18 விழா கோலாகலம். பொதுமக்கள், புதுமண தம்பதியினர் மஞ்சள் கயிறு உள்ளிட்ட பொருட்களை வைத்து சிறப்பு பூஜை செய்து வழிபாடு. இந்துக்களின் முக்கிய விழாக்களில் ஒன்றாக கொண்டாடப்படுவது ஆடிப்பெருக்கு விழாவாகும். ஆண்டுதோறும் ஆடி மாதம் 18ஆம் தேதி இவ்விழா கொண்டாடப்படுவதால் ஆடிப்பெருக்கு விழா என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு கர்நாடகாவில் மழை பெய்து வருவதால் காவிரியில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. காவிரியில் இருந்து சுமார் 1 லட்சம் அடி தண்ணீர் வெளியேறி வருகிறது. பாதுகாப்பு கருதி காவிரி கொள்ளிடம் ஆற்றில் வெள்ள நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. காவிரியில் இந்த ஆண்டு தண்ணீர் அதிகமாக வருவதால் விவசாயம் உட்பட அனைத்து தொழில்களும் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. இதனால் நீராதாரம் தரும் காவிரிக்கு நன்றி தெரிவிக்க பொதுமக்கள் தயாராகி வருகின்றனர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு இன்று அதிகாலை முதல் தொடங்கி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரிக்கரையில் பொதுமக்கள் தலைவாழை இலை போட்டு காவிரி தாய்க்கு காப்பரிசி, காதோலை, கருகுமணி உள்ளிட்ட மங்கள பொருட்களை வைத்து படையலிட்டு கற்பூர தீபம் காட்டி வழிபடுவர். புதுமண தம்பதியினர் ஜோடியுடன் காவிரி ஆற்றுக்கு வந்து காவிரி தாயை வணங்கி பூஜை செய்து புது மஞ்சள் கயிறு கழுத்தில் கட்டிக்கொண்டு போன்று திருமணமான சுமங்கலிகள் மற்றும் திருமணத்திற்காக காத்திருக்கும் இளம்பெண்கள் காவிரி தாயை நினைத்து மஞ்சள் கயிறு புதிதாக அணிந்து கொள்வர். இந்த ஆண்டு காவிரி ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் திருச்சி அம்மா மண்டபம் படித்துறை, சிந்தாமணி ஓடத்துறை படித்துறை, ஐயாலம்மன் படித்துறை ஆகிய இடங்களில் படிக்கட்டுகள் முழுவதும் தண்ணீர் பெருக்கெடுத்து நிரம்பி வழிந்து ஓடுகிறது. மேலும் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறை மற்றும் ஐயாலம்மன் படித்துறைகளில் பொதுமக்கள் யாரும் படிக்கட்டில் இறங்காத வண்ணம் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் யாரும் காவிரி ஆற்றில் இறங்கி குளிக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு திருச்சி மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்து திருச்சி மாநகர காவல்துறை சார்பில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தீயணைப்பு வீரர்கள் தயார் நிலையில் இருந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு காவிரியில் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருப்பதால் இரு கரைகளும் தொட்டவாறு காவிரி மற்றும் கொள்ளிடத்தில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பாதுகாப்பான முறையில் ஆடி 18 விழாவை கொண்டாட மாவட்ட நிர்வாகம், மாநகர காவல்துறை மற்றும் மாநகராட்சியின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருந்தது.